தினம் ஒரு திருக்குறள். நாள் 1/2/2024. அறத்துப்பால். நீத்தார் பெருமை. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறக்கிற்று உலகு. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. அதிகாரம் 3, பாடல் 23. விளக்கம்: பிறப்பு இறப்பு என்ற இரண்டின் தத்துவங்களை உணர்ந்து தர்ம வாழ்க்கை நடத்தின மகான்களின் பெருமையினால்தான் இந்த உலகம் ஞான ஒளி பெற்றிருக்கிறது. மீண்டும் விளக்கம்: பிறப்பு இறப்பு என்ற இரண்டின் தத்துவங்களை உணர்ந்து தர்ம வாழ்க்கை நடத்தின மகான்களின் பெருமையினால்தான் இந்த உலகம் ஞான ஒளி பெற்றிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை குறள்: இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கின்று உலகு. நன்றி.